வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 17/7/2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் அனுச நட்சத்திரம். இன்றைய திதி இரவு 9:03 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் அனுச நட்சத்திரம். இன்றைய திதி இரவு 11:33 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய ராகு காலம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. யமகண்டம் காலை 8:30 மணி முதல் 10 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மேசராசி. மேசராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். ரிஷபராசி அன்பர்கள் நல்ல செயல்களில் இன்று ஈடுபடுவீர்கள், நன்மைகள் உண்டாகும். மிதுனராசி அன்பர்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் தாமதம் ஏற்படும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். சிம்மராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். கன்னிராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும். விருச்சகராசி அன்பர்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். தனுசு ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மகர ராசி அன்பர்கள் இன்று விவேகத்துடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இரக்கம், பாசம், அன்பு அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்பமான ஓர் நல்ல நாள். இந்த ராசி பலன் வீடியோ உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.